ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி வரிசையில், தலைவர்கள் வரிசையில் அவர் நான் தான் கடைசியாக நான் பார்த்த, அவர் பார்த்த தலைவர் நான். அந்த அளவில் அப்பொழுது பார்க்கும்போதே அவர் உடல் ஒரு மாதிரி குறுகி போயிருந்தது. நான் கூட சந்தேகப்பட்டேன். ஆனால் ஏதேனும் சொல்லிவிட்டால் யாரும் தவறாக நினைத்து விடுவார்கள் என்று நான் எதையுமே சொல்லாமல் இருந்தேன். ஆனால் உண்மையிலே அவர் நம்மையெல்லாம் விட்டு பிரிந்தது என்பது அது ஒரு மிக ஒரு துயரமான சம்பவம். அவருடைய குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, அன்னியார் சந்திரா அவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டுமல்ல, இந்த தேசத்திற்கே மிகப்பெரிய இழப்பாக இருக்கும். மிக ஒரு சாதாரணமான தொண்டர்கள் வரிசையில் தான் அவர் இருப்பார். 2004 வேலூரில் நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே போகும்போது கூட, அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் போட்டியிடும் போது கூட சாக்கா நடந்தது. ஆனால் கடைசி வரிசையில் இருந்து கொண்டுதான் அவர் எல்லோரையும் வரவேற்று பேசினார். பொதுவாக தலைவர்கள் என்று சொன்னால் முதல் வரிசையிலே போய் இருப்பார்கள். ஆனால் அண்ணன் எல்ஜி அவர்களை பொறுத்த மட்டிலும் கடைசி வரிசையில் இருந்து எல்லோரையும் முன்னேக்கி சொல்லக்கூடிய ஒரு தன்மையை பெற்றவர். கமலாலயத்திலிருந்து புறப்பட்டு போகும்போது தலைவர்கள் என்று சொன்னால் எல்லோரும் காரிலே ஏறி போவோம். ஆனால் அவருடைய பழக்கம் என்ன என்று சொன்னால், அவர் ஸ்கூட்டர் வைத்திருந்தாலும் சரி, சைக்கிள் வைத்திருந்தாலும் சரி, அதிலையும் ஏறி போகக்கூடியவர். அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் ஒருமுறை என்னிடம் சொன்னார்கள், இப்பொழுதெல்லாம் நீங்கள் பெரிய தலைவர்களெல்லாம் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள், ஆனால் எல்ஜி என்னை சென்னையிலிருந்து ஃபோனில் பேசி காரைக்குடி பஸ் ஸ்டாண்டில் நான் சைக்கிளோடு நிற்பேன்னு சொல்லி பஸ் ஸ்டாண்டு போர்டெல்லாம் அடையாளம் காட்டி சொல்லு. ஏன்னா அப்பொழுதெல்லாம் செல்ஃபோன் கிடையாது, எல்லாம் ரிங்டோன் தான் இருக்கும், அந்த கையில் பேசக்கூடிய ட்ரங்கால் இருக்கும். அதை சைக்கிளிலே கூட்டி போய் பழகக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர். அது மட்டுமல்ல, 1970ஆம் ஆண்டிலிருந்து சங்கத்திலே இருந்து தஞ்சாவூரிலே பணியாற்றி ராஜபாளையம், திருநெல்வேலி, அவர் போகாத குக்கிராமங்களே இல்லை. அந்த அளவுக்கு இந்த கட்சியை தூக்கி நிறுத்திய ஒரு மாபெரும் தலைவர்கள் இன்று நம்மிடம் இல்லை என்று சொன்னாலும், அவருடைய ஆசையோடு நாம் இன்னும் பல பணிகளை இந்த தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மண்ணிற்கும் செய்ய வேண்டும் என்பதை சொல்லிக்கொள்வதோடு, கருநாக நாகராஜன் அவர்கள் குறிப்பிட்டு பேசியது போல, நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு செல்வதற்கு முன்னாலே நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக அவர் இல்லத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். மறுநாள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய விஷயமாக அவர்கள் சொன்னதன் அடிப்படையில் அவருடைய சார்பாக அந்த ரீத்தை வைப்பதற்காக முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக மறுமுறையும் வந்து சென்றார்கள். நமது மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் இரவும் மறுநாளும் கூடவே இருந்து எல்லா விஷயங்களுக்கும் ஒத்துழைப்பாக கொடுத்து சென்றார்கள். அவ்வளோ பெரிய ஒரு நல்ல உதவியை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் எவ்வளோ பெரிய உள்ளத்திற்கு சொந்தக்காரர். வாழ்க்கையில் அடிமட்டத்திலிருந்து உயர்ந்து நாகாலாந்து, மேற்கு வங்காளம் போன்ற பல்வேறு மாநிலங்கள் ஆளுநராக பொறுப்பேற்ற மாபெரும் தலைவர் அவர். அது மட்டுமல்ல, ஒரு முறை கமலாலயத்தில் வந்து பேசும்போது, ஆளுநருக்கு முன்பாக பேசும்போது அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் எனக்கு நினைவிற்கு இருக்கிறது. உனக்கு எந்த பொருள் வேண்டுமானாலும் போய் கேள், கொடுத்து வைத்திருக்கிறோம் என்று நினைத்து கொண்டு போய் கேள். அந்த பொருள் அவர் தரவில்லை என்று சொன்னால் கொடுத்தா வைத்திருக்கிறோம் என்று சொல்லி திரும்பி வந்துவிடு. கொடுத்து வைத்திருக்கிறோம் என்று தைரியமாக போய் கேள், அவர் தரவில்லை என்று சொன்னால் கொடுத்தா வைத்திருக்கிறோம் என்று திரும்பி வந்துவிடு, கோபப்படாது என்று சொன்ன ஒரு நல்ல உள்ளத்துக்கு சொந்தக்கார். நிறைய கவிதைகள் எழுதியிருக்கிறார். தமிழுக்கு மனம் பூட்டியவர். பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக அவர் எழுதிய கவிதைகளும் அவர் எழுதிய பேச்சுக்களும் அனைத்தும் நிச்சயமாக அது உரைநடை பகுதியாக புத்தகமாக நிச்சயமாக அச்சிடப்பட்டு நாங்கள் வெளியிடுவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழைப்பினை ஏற்று கட்சித் தலைவர்கள் வந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்புக்குரிய அண்ணன் நமது ஜெயக்குமார் அவர்கள், திருமதி வளமதி அவர்கள், கமலக்கண்ணன் அவர்கள், ஆதி ராஜாராம் அவர்கள், மீனவர் நண்பன் அன்பழகன் அவர்கள், நமது அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள், டாக்டர் தமிழிசை அவர்கள், விடியல் சேகர் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரன் அவர்கள், எங்களது என்றும் எங்களுடைய தம்பியாக என்றைக்கும் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற எங்களது முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள், நமது சத்யா அவர்கள், தமிழ் மாநில காங்கிரசினுடைய அண்ணன் ராமன் அவர்கள் மற்றும் அண்ணன் கார்வேந்தன் அவர்கள், முன்னாள் ஆளுநர் சண்முகநாதன் அவர்கள், எங்களது அன்புக்குரிய அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள், பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மற்றும் ஆனந்தன் அவர்கள், அண்ணன் நா. பாலகங்கா அவர்கள், திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள், வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள், இந்த நிகழ்வுக்கு அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் செய்த கரு நாகராஜன் அவர்கள், அவர்களோடு தோளோடு தோள் நின்று உழைத்த கராத்தே தியாகராஜன் அவர்கள், இன்னும் அண்ணன் அமைப்பு பொதுச் செயலாளர் அண்ணன் கேசவ விநாயகன் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அண்ணன் ஏசி சண்முக அண்ணன் அவர்கள், அவர்களை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து கட்சி தலைவர்கள், நமது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அண்ணன் வீரபாண்டியன் அவர்கள் பேசும்போது அழகாக பேசினார்கள். உங்களுடைய கொள்கை வேறு, எங்களுடைய கொள்கை வேறு, இருந்தாலும் ஒரு மனிதனாக உங்களை நாங்கள் நேசித்து இங்கே வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் ஒரு விதத்தில் அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள்.
இந்த தேசத்திற்காக, இந்த தேசத்தில் மட்டும்தான் நாம் ஒருவரை ஒருவர் நேசித்து பேச முடியும் என்கின்ற ஒரு கருத்தை அவர் ஒத்துக்கொண்டார்கள். கொள்கைகள் வேறு இருந்தாலும் கூட அந்த வீரபாண்டியன் அவர்களுக்கு எனது நன்றியினை நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வில் விட்டு போயிருந்தாலும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து நிறைவாக பேச இருக்கின்ற நமது அன்புக்குரிய அண்ணாச்சி RSS Senthil அவர்கள், அகில வித்யா பாரதியுடைய சங்க பிரச்சார பிரமுக அவர்கள் நிறைவாக பேசியிருக்கிறார்கள். டால்பின் ஸ்ரீதர் அவர்கள், அண்ணன் மாண்புமிகு மறைந்த நமது ஆளுநருடைய குடும்பத்தார் அவர்கள், அவரோடு நெருங்கிய பழகியவர்கள் கரிகாலன் அவர்கள், வினோஜ் அவர்கள், கருப்பு முருகானந்தம் அவர்கள், அர்ஜுன் சம்பத் அவர்கள் மற்றும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, இவர் மறைந்து போனாலும் இவர் போல நாம் வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் வான் உள்ளளவும் இந்த வையகம் உள்ளளவும் அவருடைய புகழ் நிலைத்து நிற்கட்டும், நிலைத்து நிற்கட்டும், நிலைத்து நிற்கட்டும். நன்றி, வணக்கம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.